இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மாதத்துடைய முதல் நாள் இன்று, மாதத்துடைய முதல் சனிக்கிழமையும் கூட. தாய் இன்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம், இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தை இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன், ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த மே மாதத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து முதலில் நன்றி கூறுவோம். ஆபத்திலிருந்து, விபத்திலிருந்து, இன்னல்களிலிருந்து, இடர்பாடிலிருந்து, சிக்கலிருந்து, பிரச்சனையிலிருந்து, கடன் சுமையிலிருந்து, நோய் நொடியிலிருந்தும், எத்தனையோ கஷ்ட சூழ்நிலையிலிருந்தும் ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்திருக்கின்றார். கண்மணி போல பாதுகாத்து நம்மை பராமரித்து இந்த நாள் வரையிலே மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார், நம்பிக்கை கொடுத்திருக்கின்றார். அத்தனையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். ஜூன் மே மாதத்தில் நடந்த நல்லதோ கெட்டதோ அத்தனைக்காகவும் நன்றி செலுத்துவோம். இந்த ஜூன் மாதத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். அவருடைய வல்லமையை உணர, அவருடைய ஆசீர்வாதத்தை உணர, அவருடைய மேன்மையை உணர, இன்னும் அவர் மேல் அதிகமான நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் ஒரு புதிய மாதத்தை, புதிய அத்தியாயத்தை நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். இந்த புதிய மாதத்துல எத்தனையோ மாற்றங்களை நம்ம பார்க்க போகின்றோம், எத்தனையோ விடுதலை நம்ம பார்க்க போகின்றோம். பொருளாதார ரீதியான, உறவு ரீதியான, அரசியல் ரீதியான விடுதலையை இந்த மாதத்துல நம் ஆண்டவர் நம்மோடு உடனிருந்து ஆசீர்வாதமாக கொடுத்து நமக்கு இரட்டிப்பான மகிழ்ச்சியை கொடுக்கின்றார். இந்த ஜூன் மாதத்தில் நம்புவோம், எல்லாம் அவருடைய சித்தப்படி நல்லதாகவே நடக்கும். ஆ பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாக நாம் எடுத்திருப்பது ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல இவ்வாறாக ஆண்டவர் நமக்கு கூறுகிறார். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும், உன் நேர்மை உனக்கு முன் செல்லும், ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்துல ஆண்டவர் என்ன கூறுகின்றார்? விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும் என்று கூறுகிறார். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும், ஆண்டவருடைய மாட்சி உனக்கு பின் செல்லும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நலமான வாழ்வு துளிர்க்கும் என்று ஆண்டவர் இந்த மாதத்தில் கூறியிருக்கின்றார். நலமான வாழ்வு, நீங்க என்ன நினைத்திருந்தாலும், திருமண காரியமாக இருக்கலாம், குழந்தை செல்வமாக இருக்கலாம், அல்லது வேலைவாய்ப்பாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய உயர் படிப்பாக இருக்கலாம், தொழில் முன்னேற்றமாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், கடன் சுமையாக இருக்கலாம், வீடு கட்டக்கூடிய பணியாக இருக்கலாம், அல்லது உறவு ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உடல் சார்ந்த எத்தனையோ வியாதிகள் எத்தனையோ இருக்கலாம். அத்தனையும் நீ நினைக்கலாம், முடிந்து விட்டது, நீ நடக்காது, இனி சாத்தியமில்லை, இனிமேல் வாய்ப்பே இல்லை, இனிமேல் சந்தர்ப்பமே இல்லை, இனிமேலா இனிமேலா என்ற காரியங்கள் அத்தனையும் துளிர்விடும். இனிமேல்தான் புதிய வசந்த காலம் பிறக்கப் போகின்றது. நீ நலமாக இருப்பீர். உன்னுடைய நேர்மை உனக்கு முன்பாக செல்லும், என்னுடைய மாட்சி உனக்கு பின் செல்லும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகின்றார். அப்படிப்பட்ட வாழ்வை காண, அப்படிப்பட்ட ஒரு உந்து சக்தியை காண, அப்படிப்பட்ட நம்பிக்கையை காண, அப்படிப்பட்ட ஒரு எதிர்நோக்கோடு வாழ, அப்படிப்பட்ட ஒரு பாசிட்டிவான எண்ணங்களோடு வாழ இந்த மாதத்தை நாம் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எது நடந்தாலும் உன் திட்டப்படி நடக்கட்டும். இதோ என் வாழ்க்கை வறண்டு விட்டது, என் வாழ்க்கை முடிந்து விட்டது, என்னுடைய தொழில் முடங்கி விட்டது, அல்லது என்னுடைய உறவு ரீதியான பிரச்சனைகள் முடிந்து விட்டது, அல்லது வயதாகி விட்டது, இதோ இன்னும் கொடுக்கல் வாங்கல், சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, பிள்ளைகளுக்கு மறு திருமணம் என்ற பலதரப்பட்ட சூழ்நிலையை நான் சிக்கி தவிக்கின்றேன். ஆண்டவரே, என்னுடைய வாழ்வு இனிமேல் துளிர்க்க வேண்டும். இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக அமையட்டும், நல்ல காலமாக அமையட்டும். குடுகுடுப்புக்காரர் கூட நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது என்று சொல்கிறார். அவர் ஒரு உந்து சக்தியை கொடுக்கின்றார், நேர்மறை சக்தியை கொடுக்கின்றார். அதற்கு பின்னால் நடக்கக்கூடிய கதை வேறு. ஆனால் இருந்த போதிலும் நல்ல காலம் பிறந்து விட்டது, இதோ நலமான வாழ்வு துளிர்ந்து விட்டது, நலமான வாழ்வு துளிர்த்து விட்டது. நம்புவோம், பயணிப்போம். நாம் தாய் என்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய தாய் உங்களோடு உடனிருந்து உங்களுக்கு எல்லா தேவைகளிலிருந்தும் குறைகளிலிருந்தும் அவர் உடனிருந்து உங்களை ஆசீர்வதிக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாம் இணைந்து பயணிப்போம். பரலோகத்தந்தை இறைவா, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. சொல்லியிருக்கிறேன், நலமான வாழ்வு துளிரும் என்று சொல்லியிருக்கிறேன். அதற்கு நான் நேர்மையாக இருக்க வேண்டும், உன்னுடைய மாட்சிமையை பின்தொடர வேண்டும். அப்படிப்பட்ட இந்த மாதம் முழுவதும் உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற பிள்ளைகளாக, இறையாசிர் பெற்ற பிள்ளைகளாக வாழ தாயே அம்மா நீர் உறுதுணையாக இருக்க வாஞ்சியோடு உருக்கத்தோடு செபிக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை இன்னும் நினைத்த காரியங்கள் கைகூட எங்களை கரம்பிடித்து வழிநடத்தும்படியாகும். ஆபத்து விபத்திலிருந்து இன்னல்கள் இடர்பாடுகள் சிக்கல் பிரச்சனையிலிருந்தும் எங்களை பாதுகாத்து கரம் பிடித்து வழிநடத்தும்படி இந்த வாக்கு தத்தத்துக்கு இணங்க நலமான வாழ்வு துளிரும் துளிர்க்கும் இதோ மாறும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு பயணிக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.